வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சூப்பரான குறிப்புகளோடு தான் வந்திருக்கேன். அன்றாட வாழ்க்கையில் நமக்கு மிகவும் பயனுள்ள குறிப்பு தான் இது. அதுவும் பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ள குறிப்புகள். இந்த மாதிரி ஸ்கர்ட்டெல்லாம் நம்ம போடுவோம், நம்மளோட குழந்தைங்களுக்கும் நம்ம வாங்கி தருவோம். பட்டு பாவாடை சட்டையில் கூட கட்டுற மாதிரி டைப் Skirts எல்லாம் இருக்குது. இன்ஸ்கர்ட்டு, அப்புறமா சுடிதார் பேண்ட்டு, இதுக்கெல்லாம் நாடா டைப்பில் வரும். ஸோ நாடா டைப்பில் வர்றது எந்த ட்ரெஸ்னாலும் சரி, பாவாடை சட்டைனாலும் சரி, இல்லை இன்ஸ்கர்ட் பேண்ட்டு, இந்த மாதிரி எந்த டைப்னாலும் சரி, அந்த நாடானால் பிரச்சனை நமக்கு நிறைய டைம் நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதாவது வெளியிடங்களில் போகும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூம் போகும்போது நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இருக்கிற நாடா வந்து அப்படியே உள்ளே போயிடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அவஸ்தை தான் படுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் அந்த நாடாவை வெளியே எடுக்கிறதுக்கான ஒரு சில டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கொஞ்சம் தூரம் வரைக்கும் இந்த நாடா வந்து உள்ளே போயிருக்கு அப்படின்னா சிசர் வச்சு ஒரு மெத்தடில் அதை அப்படியே சிசரில் அப்படியே பிடிச்சிட்டு வெளியே இழுத்துட்டு வந்துடலாம். இது நம்ம ரொம்ப கிட்ட இருந்தால் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம அந்த நாடாவை வெளியே இழுத்துடலாம். அப்போது நம்மக்கிட்ட சிசர் இல்லை அப்படின்னாலும் எல்லாரோட ஹேண்ட்பேக்லேயுமே வந்து எப்போவுமே ஒரு பென் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பென்னோட மூடி எடுத்துகிட்டு அந்த பெண்ணை உள்ளே விட்டு அந்த நிப்பில் அப்படியே அந்த நாடாவை பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அந்த ஒரு பக்கம் இருக்கிற நாடா வந்துடும். இது ரொம்ப கிட்ட உள்ளே போயிருந்தால் மட்டும்தான். இல்லை ஃபுல்லாகவே கழட்டிட்டு தான் நம்ம வந்து அந்த நாடாவை கோர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போது இந்த மெத்தடை நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நம்ம சேஃப்டி பின்னை வச்சு நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற மெத்தட் அதுதான். ஸோ அந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ நம்ம அந்த நாடா வெளியே எடுக்க ரொம்ப நேரம் ஆகும். அப்படி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக எடுக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பென் எடுத்துக்கோங்க. அந்த நிப்பில் அந்த நாடாவோட ஒரு முனையை வந்து அப்படியே குத்தி விட்டுட்டு அந்த மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. நல்லா டைட்டாக மூடிடுங்க. அந்த மூடி வந்து கழறக்கூடாது. அந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டு நல்லா சீக்கிரமாக இழுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், அந்த பெண்ணோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த நாடாவை சீக்கிரமாக இழுத்துட்டு டக்குன்னு வெளியே வந்துடும் அந்த நாடா. ஸோ நமக்கு வந்து கவலையே இருக்காது, டென்ஷன் இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி நாடா வந்து ஒரு பக்கம் உள்ளே போயிடுச்சுன்னா எந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்க அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.